செல்ல குட்டிங்களா, நம்ம ஊரில் இப்போ நம்ம நேற்று சந்தைக்கு போனோம்ல, அந்த வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து 1 கிலோ பல்லாரி 20 ரூபா தான். உங்கள் ஊர்லலாம் காய்கறிலாம் என்ன ரேட்டுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது 1 கிலோ பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயம் 20 ரூபா தான். இந்த பாருங்க, உள்ளி வந்து சூப்பராக இருக்குது. இது வந்து சின்ன உள்ளி வந்து வெறும் 30 ரூபா தான். எங்கள் ஊரில் ஒரு கிலோவே வெறும் 30 ரூபா தான். நல்ல உள்ளிங்க பாருங்கள், வெறும் 30 ரூபா தான் ஒரு கிலோ உள்ளி. இப்போ இந்த தக்காளி வந்து 20 ரூபா தான். ஒரு கிலோ தக்காளியே 20 ரூபா தான். உங்கள் ஊர்லலாம் என்ன விலைன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு கிலோ தக்காளியே 20 ரூபா தான். தக்காளி சூப்பராக இருக்குது. நாட்டு தக்காளி ஒரு கிலோ 20 ரூபா தான். இது கத்திரிக்காய் கூறு வந்து 20 ரூபா தான். இது வந்து பச்சை கத்திரிக்காய். இது வந்து ஒரு கிலோவே 20 ரூபா, ஒரு கூறு வந்து 20 ரூபா தான். இது வந்து அவரைக்காய் ஒரு கூறு 10 ரூபா தான். இங்க பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ஒரு கூரே இது 10 ரூபா தான். இவ்வளவு அவரைக்காய் இருக்குது. கால் கிலோ அவரைக்காய்க்கு கூடயே இருக்கும். இது வந்து ஒரு கூரே 10 ரூபா தான். இந்த ஒரு கேரட்டு கூறும் 10 ரூபா தான். இங்கே பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது கேரட்லாம். இது ஒரு கூரே 10 ரூபா தான் நம்ம ஊர் சந்தையில். அது சந்தைக்கு போன வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மிளகா, பச்சை மிளகா வந்து இது 10 ரூபா தான். இந்த லெமன் வந்து விளக்கு தேய்க்கிறதுக்காண்டி வாங்கியிருக்கேன். இந்த லெமனு 10 ரூபா தான். இந்த காய்கறி பூராமே 50 ரூபாக்குள்ளே முடிஞ்சது. இந்த உள்ளியை தவிர தக்காளி, கத்திரிக்காய், கேரட்டு எல்லாம் வந்து இது 50 ரூபாயிலே முடிஞ்சுது. உங்கள் ஊர்லலாம் என்ன விலையா விற்கிதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் தேங்காய் ஒன்று 70 ரூபா. இங்கே ஒரு கிலோ தேங்காய் 70 ரூபா. தேங்காய் ஒன்று கொஞ்சம் விலை கூட. மீதி காய்கறி பூராமே விலை கொஞ்சம் கம்மி தான். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 30 ரூபா தான். எல்லாமே கொஞ்சம் ரேட்டு கம்மி தான்.